I'm extremely sorry. ஏன்னா நேற்று லைவ் வரணும், பட் நான் லைவ் வரல. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சரியான மூட் அவுட்டாக இருக்குது. மூட் அவுட்டானால் ஒன்றா ஏதாச்சும் நல்லா தான் சாப்பிட்றணும், அப்படி இல்லையா தூங்கிடணும். இது ரெண்டு தான் வந்து நான் சூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப மூட் அவுட்டாக இருக்கா. ஸோ கண்டிப்பாக போய் நான் தூங்கத்தான் போகிறேன். தூங்கி முடிச்சு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா நான் இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம், கிட்டத்தட்ட மணி வந்து பன்னெண்டு அஞ்சு ஆகுது. சரியா? நான் வந்து ஒரு மூன்றரை மணி சாரி ரெண்டரை மணிங்களை எந்திரிச்சு கிளம்பி ரெடி ஆகி மூன்றரை மணி அப்படிங்கிறெல்லாம் ஒர்க்குக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா போய் தூங்கத்தான் போகிறேன். ஏன்னா நான் தான் மூட் ஆஃபில் இருக்கேங்க. ஐயோ முடியல. ஐயோ நான் ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுக்கலையே. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன். ஓகே கைஸ், இப்போ ரெடி ஆகலாம். ஆக்சுவலி நான் இப்போ இந்த ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு ரெடியாக போகிறேன். இருங்க, நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், கிளைமேட் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆக்சுவலி இப்போ டைம் என்னன்னா எங்கேயா மணி நாலு கிட்ட ஆக போகுது. நேரம் வேஸ்ட் பண்ணாமல், சரி டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு கிளம்பலாம். நான் கரெக்டாக தான் யூஸ். ஐயோ என்னையா கரெக்ட் டைம் கால் பண்ணுறீங்களே. ஒரே நிமிஷம் சாரிங்க, ஒரு குட்டி கால் வந்துருச்சு. மறுபடியும் இடையில வந்தேன். இடையில என்னது அந்த ட்ரூ காலர் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மறுபடியும் எடுத்து வீடியோ கட் ஆயிடுச்சு. அம்மா மூஞ்சி பிரைட் ஆயிடுச்சா? மறுபடியும் கிளை கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் ரெடி ஆயிடுச்சு. அட் the same time இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு டயர்டாக இருக்கோ டயர்டாக இல்லையோ, அரல்ஸ் நம்ம ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுறோமோ இல்லையோ, பட் ஒர்க்குன்னு வந்தால் ஃபஸ்ட்டு ஒர்க்கை முடிச்சு தான் மற்ற வேலையாக இருக்கணும். At the same time work work அப்படின்னு சொல்லி ஃபேமிலி விட்டுறக்கூடாது. பணம் சம்பாதிக்கணும், நிம்மதியாக சம்பாதிக்கணும். இதுதான் concept. Sorry actually work time ஆச்சு, அதனால் தொலைட்டு இருக்கேன். கான்செப்ட் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, காலையில் பார்த்துருப்பீங்க ரொம்ப டயர்டாக இருந்திருப்பேன். இருந்தாலும் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வீடியோ எடுத்து வச்சேன். அட் the same time அப்படியே தூங்கிட்டேன். ஏன்னா மறுபடியும் மதியானம் ஒர்க்கு முன்னாடி டயர்னஸ் தாங்க முடியாம தூங்கிட்டேன். மறுபடியும் எந்திரிச்சு வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன், என்னால் கம்ப்ளீட்டாக எடுக்க முடியல. But somehow I try my best. But இப்போ கூட பார்த்தீங்கன்னா வீடியோ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்னையாட்ட ஒரு ஏஜ் இருக்கீங்க, இல்லை காலேஜ் படிச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ இருந்த YouTube channel or else blogging trading something ஏதோ ஒன்று கற்று வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. வேலை கிடைச்சாலுமே அது வந்து என்ன சொல்கிறது, அவங்க சாட்டிஸ்ஃபை இருக்கிற மாதிரி சில சேலரி கொடுக்குற மாதிரி இருக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ இருந்தே இந்த மாதிரி ஏஐ இல்லை யூடியூப் பிளாகிங் இந்த மாதிரி சில கற்று வச்சுக்கோங்க. ரொம்ப ஓவராக பேசுகிறேன். ஆக்சுவலி எனக்கு டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி சாயங்காலம் ஒரு மினி vlog share பண்ணுறேன், அதை மறக்காமல் பாருங்கள். காதில் வர சோப்பா இல்லை கலர் தான். சரி ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye bye, take care.